திராவிட இயக்கத்துக்கும் பொது உடைமை இயக்கத்துக்கும் இருக்கக்கூடிய நட்பு என்பது கொள்கை நட்பு. சமூகத்துக்கு தேவையான நமது கொள்கை வலுவா இருக்கிற காரணத்தால தான் நம்முடைய நட்பும் வலுவாக இருக்கு. எல்லாருக்கும் எல்லாம் என்ற லட்சியத்தின் இரு முகங்கள் தான் திராவிட இயக்கங்களும் பொது உடைமை இயக்கங்களும். கருப்பும் சிவப்பும் சேர்ந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். எங்கள்ல பாதி நீங்க. இந்த கொள்கை உறவோட ஆழத்தை தலைமுறைகள் கடந்தும் நாம சொல்லணும். அப்போதான் பல தலைமுறைகள் காக்கப்படும். கொள்கை முரண்கள் ஒருபோதும் கொள்கைக்கு எதிரிகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. அதனால வரலாற்றில் பதிவான ரெண்டு நிகழ்ச்சிகளை மட்டும் சுருக்கமா நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நம்முடைய மதிப்பிற்குரிய முத்தரசன் அவர்களும் ஒரு வேண்டுகோளை எடுத்து வைத்தார். இதோ இந்த அரங்கத்துக்கு சேலம் சிறை தியாகிகள் அரங்கம்னு பேர் சூட்டியிருக்கீங்களே, சேலம் சிறையில 22 கம்யூனிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டப்போ தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கடுமையாக கண்டிச்சு எழுதினாங்க. 1950 மார்ச் 5ஆம் நாளை கண்டன நாளாக கடைபிடிக்க சொன்னார் தந்தை பெரியார். திராவிடர் கழகம் சார்பில் ஊர்வலமும் கையெழுத்து இயக்கமும் நடத்தப்பட்டுச்சு. சிறையில் இருந்த தோழர்கள் விடுதலை செய்யப்பட்டப்போ குத்தூசு குருசாமி அவர்கள் சென்னை ஒற்றைவாடை தியேட்டர்ல வரவேற்பு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சார். இதெல்லாம் வரலாறு. அந்த வரலாற்றை போற்றும் விதமான சேலத்தில் சிறை தியாகிகள் நினைவாக விரைவில் ஓர் மணிமண்டபம் அமைக்கப்படும். அதற்கான உத்தரவை அதிகாரிகளோடு நான் தொலைபேசியில் வழங்கியிருக்கிறேன். நாளையிலிருந்து அந்த பணி தொடங்கப்பட இருக்கிறது. அடுத்து 1951 நடந்த திமுகவினுடைய முதல் மாநாட்டுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தோழர் ஜீவா அவர்களைத்தான் அழைச்சார். அன்றைக்கு அண்ணா என்ன சொன்னார்னா, பெரியாரும் நானும் ஜீவாவும் ஒரு இடத்திலிருந்து பணிபுரியக்கூடிய காலம் எதிர்காலத்தில் வரும். அது பொது உடைமை முகாமாக பெயர் மாற்றப்படும். அந்த முகாமில் திராவிட என்ற அடைமொழி இடம்பெற வேண்டும் என்று குறிப்பிட்டு சொன்ன பேரறிஞர் அண்ணாவுடைய எண்ணம் இந்த மேடையில நிறைவேறி இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். நாடு கடுமையான சூழலை எதிர்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொள்கை உணர்வோடு நாமெல்லாம் இந்த மேடையில கூடியிருக்கிறோம். ஆகவே திராவிட பொது உடைமை முகாமாகத்தான் நான் இந்த மேடையை கருதுகிறேன். நம்முடைய தோழமை இயக்கங்களை சேர்ந்தவங்களும் இந்த மேடையில் இருக்காங்க. நம்மோட இந்த ஒற்றுமைதான் பலருடைய கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது. என்னடா எத்தனை சதி செஞ்சாலும், எவ்வளவு குழப்பம் ஏற்படுத்தினாலும், எப்படிப்பட்ட போலி செய்திகள் எல்லாம் பரப்புனாலும் இவங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்களேன்னு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிறதோட புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு பழனிசாமி அவர்களுக்கு கம்யூனிஸ்டுகள் மேல திடீர்னு பாசம், குபீர் பாசம் பொத்துக்கிட்டு வந்திருக்கு. அடிமைத்தனத்தை பற்றி பழனிசாமி பேசலாமா? பேசுவதற்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கு? எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்க யாருக்கும் யாரும் அடிமை இல்லை. அடிமைத்தனத்திற்கு எதிராக கிளர்ந்தெழுந்த இயக்கம்தான் இங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள். திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும். அதை பற்றி கொள்கைகளை பற்றி தெரியாத பழனிசாமி அவர்கள் விரக்தியில வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அதுக்காக நம்மோட கூட்டணி தலைவர்களை மோசமா, மிக மிக மோசமா கொச்சைப்படுத்துறாங்க. நான் கேட்க விரும்புவது, கம்யூனிஸ்ட் தலைவர்களை விட நீங்க என்ன அதிகம் தியாகம் செஞ்சிட்டீங்களா? நம்முடைய எழுச்சி தலைவர் திருமாவளவனை விட நீங்க என்ன பெரிய தியாகம் பண்ணிட்டீங்களா? இங்க இருக்கக்கூடிய தலைவர்களை விட எதிலையாவது ஒரு இடத்துல நாங்க மிஞ்சி தியாகம் பண்ணிருக்கணும் உன்னால் நிரூபிக்க முடியுமா? ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள் இந்த இயக்கங்கள். அவங்களுக்கு இருக்கிறது மக்கள் மீதான உண்மையான அக்கறை இல்லை. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற அக்கறை அவங்களுக்கு இல்லை. அதனுடைய நோக்கமும் அவங்களுக்கு கிடையாது. பொழுதுவாரை தூற்றி அவதூறுகளை பரப்பி நம்ம கூட்டணி தலைவர்களை களங்கப்படுத்தணும், எப்படியாவது கூட்டணியில விரிசல் ஏற்படுத்தணும் என்கிற மலிவான நோக்கத்தோடு இன்னைக்கு கலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கூட்டணியில் இருக்கோம். கூட்டணியில் இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளை, விமர்சனங்களை வைக்க கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒருபோதும் தவறியது கிடையாது. நாங்களும் அவங்களுடைய கோரிக்கைகளை என்றைக்கும் புறக்கணித்தது கிடையாது. அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்கிறோம், விவாதிக்கிறோம், பலவற்றை உடன்படுகிறோம், அதுக்கான தீர்வை முன்னெடுக்கிறோம். இதுதான் ஜனநாயகம். அதனால தான் தோழமை புரிதலோடு எங்களுடைய கூட்டணி பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் சாதியவாதம், வகுப்புவாதம், பெரும்பான்மைவாதம், எதேச்சதிகாரம், மேலாதிக்கம் ஆகியவற்றை எதிராக ஜனநாயக சக்திகள் ஒற்றுமையாக பணியாற்றணும். ஏன்னா நம்முடைய லட்சியம் பெரியது. அந்த லட்சியத்துக்காகத்தான் நானும் நீங்களும் இந்த மேடையில் இருக்கோம். ஜனநாயகம், சமூக நீதி, சமதர்மம், சகோதரத்துவம் ஆகியவை நம்ம இணைச்சிருக்கு. ஜனநாயகத்திற்கு விரோதமானவர்கள், சமூக நீதிக்கு எதிரானவர்கள், சமதர்மத்தை வெறுப்பவர்கள், சகோதரத்துவம் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்முடைய தோழமையை, நம்முடைய கூட்டணியை விரும்பலை. அதனால நமக்குள்ள எப்படியாவது பிளவை ஏற்படுத்தலாம்னு பார்க்குறாங்க. நான் உறுதியோடு சொல்லுகிறேன், அவங்களுடைய சதித்திட்டங்கள் ஒருபோதும் நிறைவேறாது. அதனால தான் இந்த மாநாட்டிற்கு நம்முடைய தோழர் முத்தரசன் அவர்கள் வெல்க ஜனநாயகம் எழுச்சி மாநாடு என்ற பெயரில் இந்த மாநாட்டை அவர் எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கிறார். தோழர்களே, ஜனநாயகம்தான் இறுதியிலே வெல்லும். அதை வெல்ல வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஜனநாயக சக்திகளால் நமக்குத்தான் இருக்கு. அதிலும் இன்றைக்கு ஜனநாயகத்துக்கு அடிப்படையான தேர்தலையே ஒன்றிய பாஜக அரசு கேலி கூத்தாக்கி இருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கிளை அமைப்பா மாத்திடுச்சு. தன்னாட்சி பெற்ற தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தா ஆடுற பொம்மையா மாத்திட்டாங்க. அதைத்தான் வருகிற போது நான் கேட்டுக்கொண்டே வந்தேன். டி ராஜா அவர்கள் அதை பற்றி அழுத்தமாக விளக்கமாக இங்கே குறிப்பிட்டு சொன்னார்.
தேர்தல் ஆணையருடைய நியமனத்தில் தான் சதி செய்கிறாங்கன்னு பார்த்தா வாக்காளர் பட்டியலிருந்த தங்களுடைய சதியை தொடங்கிட்டாங்க. மக்களாட்சியை காக்க இந்த சதியை அம்பலப்படுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த மேடையிலிருந்து என்னுடைய பாராட்டுக்களை, நன்றியை நான் தெரிவித்துக்க விரும்புகிறேன். சகோதரர் ராகுல் காந்தி அவர் வச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு முறையான பதிலளிக்காத தேர்தல் ஆணையம் அவரை பிரமாண பாத்திரம் கொடுக்க சொல்லி கட்டளை போடுது. தேர்தல் நடைமுறைக்கு அடிப்படை ஆவணமே வாக்காளர் பட்டியல் தான். அதை துல்லியமாகவும் தவறுகள் இல்லாமலேயும் தயாரிக்கிறது தான் சுதந்திரமான நேர்மையான தேர்தலுக்கு முக்கியம். அதை கூட தேர்தல் ஆணையத்தால் சரியாக செய்ய முடியாதா? அரசியல் சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய கடமையிலிருந்து தேர்தல் ஆணையம் தவறிடுச்சு. தமிழ்நாடு உள்ளிட்ட பிற மாநிலங்களில் தேர்தல் நடைமுறைகள் தொடங்குறதுக்கு முன்னாடி சுதந்திரமான நேர்மையான முறையில் வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து உறுதிப்படுத்துகிற பணியை தேர்தல் ஆணையம் நிறைவேற்றணும். ஒன்றியத்தில் பாஜக அரசு அமைஞ்சா என்னவெல்லாம் நடக்கும்னு நாம் எச்சரித்ததெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்தி மொழியை கட்டாயமாக்குறது, சமஸ்கிருதம் மேலே இருக்கக்கூடிய பற்றால நாம் சொன்னதை உண்மையாக்கியிருக்கு. பட்டப்படிப்பு படிக்காமலேயே பாரம்பரிய குருகுலத்தில் படித்து, நல்லா கவனிங்க, பாரம்பரிய குருகுலத்தில் படித்தவங்க ஐஐடியில் நிறுவனங்களில் மாதம் 75,000 ரூபாய் உதவித்தொகையோடு சேரலாம்னு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. RSS அமைப்பை முன்னிலைப்படுத்துவாங்கன்னு சொன்னோம். இப்போ நாட்டோட பிரதமரை விடுதலை நாள் உரையில் RSS புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. அரசு வெளியிடக்கூடிய படங்கள்ல விளம்பரத்தில் ஆனால் காந்திக்கு மேல சர்வார்கர் படம் இன்னைக்கு இருக்கு. இதுதான் இன்றைய அவல நிலை. அமலாக்கத்துறையை வச்சு தங்களுக்கு ஒத்து வராத எதிர்க்கட்சிகளை மிரட்டுவாங்கன்னு சொன்னோம். தொடர்ந்து நடத்துறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய ஐ பெரியசாமியோட வீட்டில் ரெய்டு நடத்துறாங்க. உறவினர் வீட்டில் ரெய்டுன்னு ஒன்று ஓடி வந்து கூட்டணியில சேர்ந்து நாங்கள் என்ன பழனிசாமியா எங்களை மிரட்ட நினைச்சவங்க தான் இப்போ மிரண்டு போயிருக்காங்க. இதை விட மோசமான அணுகுமுறையெல்லாம் பார்த்த இயக்கம்தான் திமுக. நெருப்பாற்றில் நீந்தியே பழக்கப்பட்டவங்க நாங்கள். உங்களுடைய எண்ணம் எந்த காலத்திலையும் நிறைவேறாது. வழக்கம் போல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தோல்வியைத்தான் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் தெளிவு உள்ளவர்கள், விழிப்புணர்வு மிக்கவர்கள். தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உண்மையாக தொண்டாற்றக்கூடியவர்கள் யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். சமூக நீதி, சமநீதி, மாநில உரிமை, கூட்டாட்சி தத்துவம், மொழி உணர்வு, இன எழுச்சி ஆகியவற்றுக்காக உண்மையாக உழைச்சி தியாகங்களை செஞ்சது யாரு, நவீன தமிழ்நாட்டோட அனைத்து வளர்ச்சிக்கும் அடித்தளம் அமைச்சது யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். 2021 நம்ம மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்ற மாதிரியே 2026 நாம் தான் வெற்றி பெறப்போகிறோம். திராவிட மாடல் 2.0 ஆட்சியில் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அளவுக்கு சாதனைகளை செய்வோம். அதுக்கு துணையா தோழர்கள் என்றைக்கும் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். கம்யூனிஸ்டுகள் களத்தில் இறங்கினா எப்படிப்பட்ட வெற்றியை வசமாகும். திமுகவினர், கம்யூனிஸ்டுகள், நம்ம கூட்டணி கட்சியினர் ஆகியோருடைய உழைப்புக்கு முன்னாடி எப்படிப்பட்ட சதி செயல்களும் நிற்கக்கூட முடியாது. ஜனநாயகம் வெல்ல களம் நிற்கும் அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய ரெட் சல்யூட். இன்றைக்கு ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா துறைகளிலும் முதலிடம், முதலிடம், முதலிடம் என்று ஏதோ நாங்கள் சொல்லலை, ஒன்றியத்தில் இருக்கக்கூடியவர்களை ஆய்வு செஞ்சு இன்றைக்கு அந்த ஆய்வை வெளியிட்டு கொண்டிருக்கிறது. ஆக எல்லாவற்றிலும் முதலிடம் முதலிடம் என்று பெறக்கூடிய நம்முடைய கூட்டணி, நம்முடைய மதச்சார்பற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறுவதற்கு உறுதியெடுப்போம்.